வந்துட்டு விஜய் வந்துட்டு இப்போ இங்கே எட்டு மணிக்கு தான் வருவார்னா அந்த ஈரவங்கத்தை சொல்லி தொலைலாம் இல்லைங்க சார். நான் யாரும் போய் வந்திருக்க மாட்டோம்ல. இப்போ எங்கள் ஊர்ல மூணு பேர் போச்சாங்க போயிட்டாங்க. அவரு தனியாக ஃப்ளைட்டில் வந்துட்டு ஃப்ளைட்டை ஜாலியாக போயிடுறாரு.
அவர் மாற்றி மாற்றி எதுக்கு சார் பேசணும்? இங்கே வந்து ஒரு மாதிரி பேசுறாரு, ரெண்டு ஹாஸ்பிட்டல் ஒரு மாதிரி பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, நீலாம் சாக வேண்டியதுன்னு சொல்றாப்புல.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம யாரை பத்தி பேச போறோம்னா, ஒரு கோழை தன்னை பார்க்க வந்த தொண்டர்கள் கூட்ட நெரிசலை மாட்டி இறந்துடுறாங்க. அவங்கள அப்படியே விட்டுட்டு ஓடன ஒரு கோழை விஜயை பத்தியும், அந்த கோழை விஜய்க்காக தன்னம்பிக்கை இல்லாத ஒரு தருதலை கூட்டம் அவருக்கு முட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதுலையும் குறிப்பா இந்த பி குமார் அப்படிங்கிற எச்ச பயணியை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறோம். கரூர் கூட்ட நெரிசல்ல மாட்டி இறந்துடுறாங்க. அதுல பாதிக்கப்பட்ட குடும்பம் எல்லாமே என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரார், ஒரு நடிகர் வரார், அவரை பார்க்க போகணும் அப்படின்னு ஒரு ஆசையில போயிடுறாங்க. அங்க எதிர்பாராத விதமா ஒரு அசம்பாவிதம் நடந்துருது, கூட்ட நெரிசலை மாட்டி இறந்துடுறாங்க. அவங்கள அப்படியே விட்டுட்டு கை கழுவிட்டு விட்டுட்டு ஓடிடுறான் அந்த கோலை. அப்போ அந்த மக்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஆசை ஆசையா வளர்த்துன நம்ம குழந்தை இறந்துடுறாங்க, நம்ம மனைவி இறந்துடுறாங்க, தகப்பனை இறந்த குழந்தைங்க, இப்படி ஒரு இப்படி குடும்பமே வந்து கண்ணீரோட நிக்குது. அப்படியாப்பட்ட அந்த குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு ஒருத்தன் ஓடிட்டான். அவனை நம்பி தான் வந்தாங்க, அவன் ஓடிட்டான், ஓடி பதுங்கிட்டான். அவன் வாயை திறந்து எதுவுமே பேசல. அவன் பேசணும்னு நினைச்சிருந்தானா, இப்ப இவன் கொடுத்தானே இருபது லட்சம், இந்த மாசம் ஐயாயிரம் தரேன், இந்த குடும்பத்தை தத்தெடுத்துக்கிறேன்னு, இதெல்லாம் அவனுக்கு உண்மையாலுமே பண்ணணும் அப்படின்னு மனசார தோணுச்சுன்னா அவன் ஏர்போர்ட்லயே பத்திரிகைகள் கேட்கறப்ப அவன் பதில் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் நான் பண்ண போறேங்க, இப்ப வந்து என் பொறுப்பாளர்கள்லாம் வந்து அவங்கள பார்த்துக்குவாங்க, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இல்லை ஒரு பத்து நாள் போகட்டும், நான் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன், ஏன்னா இவங்க வந்து என்ன பார்க்க தான் வந்தாங்க, இது என்னோட கட்சி கூட்டம் தானே, இதில் இறந்துட்டாங்க, நான் தாங்க பொறுப்பேற்றுக்கணும், இந்த துயர சம்பவத்தை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தானா தான் ஒரு ஆம்பளை விட்டுட்டு ஓடிட்டான், கோலை விட்டுட்டு ஓடிட்டான். அப்போ அந்த மக்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா. அப்ப அங்க போய் நின்னது நாம் தமிழர் கட்சி. இதுக்கு காரணம் இந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம் விஜய் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொன்னது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போய் அவங்களோட கஷ்டத்துல அவங்க துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டாரு. அப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு அவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறாரு. இது எப்படி நடந்தது, எந்த மாதிரி நடந்தது, இதுக்கு விஜய் காரணமா யார் காரணம்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கறாங்க. அந்த மக்கள் சொன்ன கருத்து தான், விஜய் தான் காரணம். விஜய் வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாரு, தவறிட்டாரு, அவர் லேட்டா வந்தாரு, கூட்டத்தை வேணும்னே அதிகப்படுத்தினாரு. காவல்துறை சொன்னாங்க கூட்டம் அதிகமா இருக்குது, நீங்க லேட்டா வந்துக்கிறீங்க, அப்படி கொஞ்சம் முன்னாடி நின்று பேசிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்காம அந்த வாகனத்தை கூட்டத்துக்குள்ள கொண்டாடுறாங்க. அந்த கூட்டம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தர் மேல ஒருத்தர் இடிச்சு தவறி விழுந்துட்டாங்க. அங்க நிக்க முடியாம இருக்கிற அந்த கட்சி தொண்டர்கள்லாம் மேலே ஏறி மிதிச்சிட்டாங்க. அதனாலதான் எல்லாம் இறந்துட்டாங்கன்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கிறது விஜய் தான் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த ஆளை கூட்டிட்டு போய் காசை கொடுத்து அண்ணன் சீமான் அவர்களை தவறா பேச வச்சு அதை ஒரு காணொலியை எடுத்து இவனுங்க வெளியிடுறானுங்கன்னா எவ்வளோ பெரிய எச்ச அரசியல் செய்யறானுங்க.
சொல்லுங்க, இது எவ்வளோ பெரிய கேவலம். இப்போ இவனுங்க காசை கொடுத்துட்டு நீங்க போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு போய் ஒண்டிக்கிறானுங்க, அவனுக்கு கோல பசங்க ஒண்டிக்கிறானுங்க. இப்போ இவரு பேசிடுறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் தவறா பேசிடுறாரு. அவர் ஏன் பேசுறாரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில இவங்கெல்லாம் சாக வேண்டிய ஆளுங்க தான், ஆனா இப்படி பரிதாபமா சாவறாங்களே அப்படின்னு ஒரு வார்த்தை பதிவு பண்றாரு. இது வந்து நார்மலாவே நம்ம சொல்றதுதான். என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் சாகிறவங்க தான் ஒரு நாளைக்கு. ஆனா இப்படி போய் சாகலாமா அப்படிங்கிறத அது அர்த்தம். ஏன்னா அந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரும் ஒரு நாள் சாகும், சாகணும், அதுதான் விதி, இயற்கை. ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த உயிர் போயிடக்கூடாது. அப்போ அந்த வலி எவ்வளோ இருக்கும். அந்த கோபத்துல தான் அந்த வார்த்தை அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்யறாரு. இப்போ அதை தூக்கிக்கிட்டு இந்த பணம் வாங்கின நபர்கிட்ட நீங்க போய் இதை பத்தி நீங்க ஒரு காணொலி பேசுங்க, அண்ணன் சீமான் அவர்களை தவறா பேசுங்கன்னு சொல்லி பேச வச்சு அந்த காணொலியை எடுத்து இப்போ வெளியிட்டுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை தவறா தவறா சித்தரிக்கிறாங்க, மக்கள்கிட்ட தவறா கொண்டு போய் பதிவு பண்றாங்களாம். அட எச்ச பசங்களா, இப்போ இவர் பேசின வீடியோவை எடுத்து வச்சுக்கின்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க இவர் முன்னாடி ஒன்று பேசினாரு பத்தியா, விஜய் தான் காரணம், அவர் விட்டுட்டு ஓடிட்டாரு, அவ்வளோ ஒரு தலைவனா அப்படின்னு பேசினார்ல. இப்போ இதையும் போட்டு வீடியோவை நாம் தமிழ் கட்சிக்காரங்க பதிவிட்டுறாங்க. இப்போ இது மக்கள்கிட்ட போறப்ப யார் மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு தெரியும், இந்த நபர் தான். இவர் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்கிறவர். இப்போ மேலும் இவருக்கு ஒரு கெட்ட பேர் தேவையா? இல்லை இவருக்காவது அறிவு வேண்டாமா? இப்படிலாம் பேசினா நம்ம இதுக்கு முன்னாடி பேசிக்கிறோமே, அப்போ பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? பணத்தை வாங்கிட்டு பேசுறான்டா, பணம் தான் உனக்கு முக்கியமாடா, உன் குடும்ப உயிர் முக்கியம் இல்லையா, காசு கொடுத்தா நீ உங்க குழந்தைய கூட கொல்றதுக்கு தயாராக இருப்பீங்களாடா அப்படின்னு ஒரு வார்த்தை வருமா வராதா மக்கள்கிட்ட? இப்போ இந்த வேலையை தான் இந்த தற்குறி கழகம், இந்த கோழை விஜய் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இது யா இதனால யாருக்கு கெட்ட பேர் பாதிப்பு? இந்த ஆளுக்கு தான். இப்போ மீடியாவில் உட்காந்து பேசுகிறாரு பார்த்தீங்களா, இருபது லட்ச ரூபாய் வாங்கிட்டு இவருக்கு தான் கெட்ட பேர். இவருக்கு அறிவு வேண்டாம், அவனுக்கு சொன்னா இவங்க பேசலாமா? ஆனால் இதை தூக்கிக்கிட்டு இந்த எச்ச பசங்க விஜய்க்கு முட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த பி குமார், இவனுக்கு எச்ச அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. பாரு பாதிக்கப்பட்டவர் எப்படி பேசுறாரு, இதுக்கு மேலே நாம் தமிழர் கட்சியை யார் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. டேய் கோமாளி பசங்களா, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அண்ணன் சீமான் அவர்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் ஒரு நாளும் மக்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாரு. மக்களுக்காக நிற்கிறாரு, முழு நேரமும் மக்களுக்காகவே நிற்கிறாரு. அவரே பதிவு பண்ணிக்கிறாரு, நான் எடுத்துக்கிட்ட கொள்கையிலேருந்து தடம் மாற மாட்டேன், என் உயிரே போனாலும் போகட்டும், ஆனால் என் மக்களுக்காக நிற்பேன்னு சொன்னவரை ம் உனக்கு நல்லா தெரியும். அப்படியாப்பட்ட மனிதனை நீ தவறா சித்தரிச்சு என்ன சாதிக்க போறீங்க? இல்லை உங்களுக்கு காசு தான் முக்கியமானு சொல்லுங்கடா, உங்களுக்கு பணம் தான் வேணுமான்னு சொல்லுங்கடா, நாங்கள் பிச்சை எடுத்து உங்களுக்கு தரமாடா. ஆனால் தமிழ்நாட்டை தயவு செய்து கெடுக்காதீங்கடா, மீண்டும் திராவிட கட்சியில் கொண்டு போய் அடமானம் வைக்காதீங்கடா. உண்மையாலுமே சொல்றேன், உங்களுக்கு பணம் தான் வேணும்னா சொல்லுங்கடா, நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், பிச்சை எடுத்து தரேன்டா நான்லாம்.
பாவண்டா அந்த மக்கள். டேய், இவங்க உயிரை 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 இழந்திருக்கிறாங்கடா. அவங்க குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களாம் இறந்துருக்கிறாங்கடா. அவங்ககிட்ட போய் காசை கொடுத்து இப்படி பேச வைக்கிறீங்க. அவங்களுக்கு தான் இப்ப கெட்ட பேரை மாறி நிக்குது. பணத்தை வாங்கிட்டு பேசுறாங்க, மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கூட்டத்துல இறந்துட்டாங்க, அவங்க விட்டுட்டு ஓடிட்டான்டா விஜய், கோலடாமே. சரி விடுப்பா, நீங்க வந்து விஜய் வந்து அவங்க உண்மையாலுமே இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, மனசை வந்து கொடுத்துருக்காரு, நம்ம மேலதான் தப்புன்னு நினைச்சிக்கிட்டு கொடுத்ததாவே இருக்கட்டும்டா. நீ அதை தூக்கி கொண்டாடுறல்ல. டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லிடுறா. கரூர் சம்பவத்தை மறந்துரு. இதுக்கு முன்னால விஜய் மாநாடு போட்டார்ல, முதல் மாநாட்டுல சொந்த கட்சி தொண்டன் விஜய்க்காகவே முழு நேரமும் பாடுபட்டவர் இறந்தாங்கல்ல. டேய் இறந்தாங்கல்லடா, அவங்களுக்கு என்னடா கொடுத்தீங்க சொல்லுங்கடா. சரி காசை விட்றா. அவங்க நேரில் போய் அந்த தற்குறி கோலை விஜய் பார்த்தானடா, அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னானடா. மொத்தமா எப்படி மொத்தமா ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாடு போட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு வர ஒன்பது பேர் இறந்துருக்கிறாங்க. அதுல ஒரு கல்லூரி மாணவன் ரெண்டாவது மாநாடு நடக்கிறப்ப பேனர் கட்டி கரண்டில் அடிச்சு இறந்துட்டாரு. அவருக்கு எவ்வளோடா நிதி கொடுத்துருக்குறீங்க? அவங்க குடும்பத்துக்கு நேரில் போய் ஆறுதல் சொன்னானடா அந்த கோழை விஜய்? சொல்லுங்கடா. ஏடா நாற்பத்தி ஒரு பேர்னோடனே பிரச்சனை பெருசாகணுன்னே, அதுவும் நான் சாட்டை துரைமுருகன் போய் இப்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தெல்லாம் பேட்டி எடுத்து அந்த காணொலியை போட்டதுக்கப்புறம் ஐயோ இந்த பிரச்சனை பெருசாகுது, நாம் எப்படியாவது இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் வந்து அந்த குடும்பத்தை தத்து எடுத்துக்கிறேன், அவங்க மாதம் ஐயாயிரம் தரேன், நான் இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ சென்னைக்கு வர வச்சு பார்க்குற இந்த பைந்தாங்கோலி கோழை விஜயாட அந்த நாட்டை காப்பாற்ற போகிறான் சொல்ற, அவனாட காப்பாற்ற போகிறான். இதில் எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வச்சு நொட்டிடுவாங்களாம். எடப்பாடி என்ன புனிதராடா? டேய் நல்லவரா வல்லவரா சொல்லுங்கடா. சரி விஜய் தான் இப்போ கட்சி ஆரம்பிக்கிறான், அவன் முன்னால போய் நிற்கிறீங்க தற்குறியாட்டம். ஏன்னா எடப்பாடி ஐயா போனாச்சுல அவர் தானே முதல்வர். தூத்துக்குடியில பதினஞ்சு பேர்த்த சுட்டு கொன்னாங்களடா, அவங்களுக்கு இவர் பொறுப்பேற்றுக்கு வராடா? எடப்பாடி பொறுப்பேற்றுக்கு வரா? இந்த ஆட்சியில் இப்போ வந்து கரூரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு வந்து திமுக அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும், விஜய்க்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரு கோழை பையன் அவன் விட்டுருங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. போன ஆட்சியில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல பதினஞ்சு பேர் இறந்தப்ப ஐயா எடப்பாடியார் தான்டா முதல்வர், அவர் எப்பறம் நல்லவர் வல்லவர்னு சொல்லி அவர் தலைமையில் வந்து ஆட்சி இங்கே நடக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு திராவிடத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, ஒரு திமுக கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, மறுபடியும் அதுக்கு மாற்றவே ஒரு திராவிட கட்சி அதிமுக கொண்டு வந்து உட்கார வைக்கணும், நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எப்படா நினைக்கிறீங்க நீங்களா? ஏன்டா அந்த தமிழ்நாட்டு மக்களை சித்திரவதை பண்றீங்க? அவங்க என்னடா பண்ணாங்க பாவம் அந்த மக்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட எழுபது ஆண்டா பாவம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றதுன்னு தெரியல, வறுமையில விட்டுட்டீங்க, அவங்க கையேந்திர நிலைமையில வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அந்த காசை வாங்கிக்கிட்டு கஷ்டத்துல இருந்தா கூட கை நீட்டி காசு வாங்கிட்டுமே இந்த கர்மாந்திரம் முடிச்ச என் மக்கள் நியாயமா இருப்புன்னு சொல்லி காசை கொடுத்தணும் ஓட்டு போட்டு பாவம் மாடாதீங்க. அவங்க ஏன்டா மீண்டும் மீண்டும் வந்து சாவடிக்கிறீங்க? ஆனா இப்படி கோழையும் அரசியலும் என்னன்னு தெரியாத எடப்பாடியும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்த நாட்டை குட்டிச்சோறாக்காதீங்க. டேய், நீ நாம் தமிழர் கட்சி இத்தனை வருஷமா பேசியிருக்கிறீங்களே, ம் கட்சியை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, ஒரு உயிருக்காவது அவரு துரோகம் நினைச்சிருப்பாரடா? அவரு உங்களுக்கு கெட்டவர். நாற்பத்தொரு பேர் கரூர்ல, அதுக்கு முன்னால ஒன்பது பேர், மொத்தம் ஐம்பது பேர்த்த கொண்டு இருக்கிற தற்குறி தூக்கிட்டு சுத்துறீங்க. தூத்துக்குடியில பதினஞ்சு பேர்த்த கொண்ட எடப்பாடியை தூக்கிட்டு சுத்துறீங்க.
இவங்கெல்லாம் அந்த நாட்டு மக்களை காப்பாற்ற போறாங்க. போங்கடா எச்ச பசங்களா, நீங்க என்ன வேணா குட்டியாக்காரன் அடி, தலையில நின்று தண்ணி குடி, ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலை காலி பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அது நடக்காது.